வணக்கம், ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இதுதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர ரோடு இது. வாங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியோட என்ட்ரன்ஸ் கேட்டுங்க இது. வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா இபி அண்டு போர்வெல் ரெண்டுமே இருக்குங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அழகான தோட்டங்கள் இருக்குது, தென்னை தோட்டங்கள் இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டில் எல்லாமே தோட்டங்கள் இருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான ஃபார்ம்லேண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடங்க, நல்ல இடங்க இது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி இதை ரெடி பண்ணலாங்க. அழகாக நம்ம தென்னங்கன்று மாங்கன்று வச்சு சூப்பராக டெவலப் பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் எக்ஸ்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட் வருங்க. ஸ்கொயராக இருக்குது பாருங்கள் நம்ம ப்ராப்பர்ட்டி. ஸ்கொயரான லேண்டு நம்மளது பாருங்கள். பேக் சைடு முழுவதுமே வீடுங்க, ஃபுல்லாக கெஸ்ட் ஹவுஸ் அது போல் கட்டிகிட்ருக்காங்க. இது எல்லாமே நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு லேண்டுங்க இது. இது டோட்டல் எக்ஸ்டென்ட் ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒன் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் இடைக்கழிநாடு கடப்பாக்கத்தில் லொக்கேட்டாக இருக்குங்க. கடப்பாக்கம் நியரில் லொக்கேட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாக முழுவதுமே வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். அங்கெல்லாம் பில்டிங் கட்டியாச்சு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வருங்க. பாண்டிச்சேரி ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து பீச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டரில் ரீச் ஆகிடலாங்க பீச்சுக்கு.
நேஷ்னல் ஹைவே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டரில் நேஷ்னல் ஹைவே நம்ம ரீச் ஆகிடலாம். ஃபார்ம் லேண்டை பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஹாப்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்மளுக்கு ப்ரைஸும் கம்மியாக வந்திருக்கு. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. One lakh sixty thousand price இது. இந்த ப்ராப்பர்ட்டி லேண்டு டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு வருங்க. இது ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டிங்க இது. நல்ல இது ஒரு டீசெண்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. இங்கே நியரில் எல்லாமே இருக்குங்க. புது ஈசிஆர் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் பொது புது ஈசிஆருக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். பாருங்க, ஆப்போசிட்டில் எப்படி இருக்குது பாருங்கள். தோட்டங்கள், தென்னை தோட்டங்கள் எல்லாமே சூப்பராக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க ஆப்போசிட்லலாம். நம்மளும் அந்த மாதிரி மரங்களை வச்சு சூப்பராக டெவலப் பண்ணலாங்க. பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. நல்லா நம்ம இங்கே தென்னங்கன்று வச்சுருக்காங்க, தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. நம்ம மாமரம் கூட வச்சு டெவலப் பண்ணலாங்க. அதுக்கும் இது ஆப்டான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் நீங்கள் பார்க்க முடியும். Thank you. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஃபுல்லி ஃபென்சிங் இருக்குங்க. டோட்டலாக ஃபுல்லி ஃபென்சிங் இருக்குது. அதை நீங்கள் ஈஸியாக பார்த்துருக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. போரு, இபி எல்லாமே இருக்குது. Okay, thank you. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள்.